Praise the Lord. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனத்துல நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் உலகத்தை ஜெயித்தவர், பாவத்தை வென்றவர், மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர். பிரியமானவர்களே, அதே அதிகாரத்துல ஐம்பத்தஞ்சாம் வசனம் சொல்லுது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று ஜெயித்தெழுந்த தேவனாகிய கர்த்தர். அப்பேற்பட்ட ஆண்டவரை ஆராதிக்கிற நாமும் கூட எல்லா விஷயத்திலையும் ஜெயத்தை எடுக்கிறவர்கள் தான். தகப்பனுக்கு உரியது எல்லாமே பிள்ளைகளுக்கு தானே. ஆண்டவர் சொல்றாரு லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, இதோ சர்ப்பங்களை எடுக்கவும் தேள்களை மிதிக்கவும் சத்ருவின் சகல வல்லமை மேற்கொள்ளவும் உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் கொடுக்கிற அதிகாரத்தை நாம் உபயோகப்படுத்தினோமே ஆனால் கட்டாயம் ஒவ்வொரு விஷயத்திலையுமே ஜெயத்தை தான் எடுப்போம். என்னைக்குமே நாம் தோல்வியை தழுவுகிறவர்கள் அல்ல. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள் என்றென்றைக்கும் ஜெயத்திற்கு சொந்தமானவர்களாய் இருக்கிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்களை அல்லாம ஜெயத்தை எடுக்கிறவர்கள் யார் அப்படிங்கிற கேள்வியை வாசிக்கிறோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ நூறு சதவீதம் விசுவாசிங்க. அதுக்கு மேல உள்ள நாலாம் வசனத்துல தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு சொல்லி வாசிக்கிறோம். நூறு சதவீதம் விசுவாசிக்கும் பொழுது கட்டாயம் எல்லா காரியத்திலையும் ஜெயத்தை எடுப்போம். இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்களுடைய குடும்ப காரியமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியம், வேலையின் காரியம், திருமண காரியம், எதுவாக இருக்கலாம். தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் வரைக்கும் தோல்வியவே சந்திக்க போறேனோ என்கிற அடையாளத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசு உடைஞ்சு போயிருக்கீங்களா? அந்த கடைசி ஒரு பாயிண்ட் இருக்குது பாருங்க. அந்த சொடக்கு போடுற ஒரு நொடியில என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய தோல்வியை போல வருகிற சூழ்நிலைகளை எல்லாம் தலைகீழாய் மாற்றி போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் அவர் பெரியவரும் சர்வ வல்லமை உள்ளவருமாய் இருக்கிறார். நூறு சதவீதம் விசுவாசத்தோட ஓடுங்க, கட்டாயம் ஜெயம் நமக்கு தான் பிரியமானவர்களே. பைபிள்ல இயேசு கிறிஸ்துவை தேடி வந்த பிசாசு, பிசாசு இருந்த இடத்தை தேடி சென்ற ஆண்டவர், இந்த ரெண்டு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். முதல்ல மத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இருந்து வாசித்து பாருங்க. ஆண்டவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்து முடிச்ச பிறகு பிசாசானவன் இயேசுவை தேடி வருகிறான்.
எத்தனையோ தடவை தோற்று போன பிறகு மறுபடி மறுபடி அவன் முயற்சி எடுக்கிறான் ஜெயத்தை எடுக்கணும்னு சொல்லி, அவனால முடியல. தானாகவே இயேசுவை விட்டு அவன் விலகி போகிறான் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். எத்தனை பிரச்சனை எதிர்கொண்டு வந்தாலும் சரி, எத்தனை முயற்சி சத்துரு எடுத்தாலும் சரி, என்னைக்குமே அவன் ஜெயிக்க போறது இல்ல. நம்ம தான் ஜெயிப்போம் பிரியமானவர்களே. லூக்கா சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல இருந்து வாசித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படகுல இருந்து இறங்கி கதரேயருடைய நாட்டுக்கு கடந்து போறாரு. அங்க ஆறாயிரம் பிசாசு என்கிற அர்த்தம் கொண்ட பிசாசு ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிறத ஆண்டவர் பாக்குறாரு. அந்த பிசாசு எல்லாம் ஆண்டவரை நோக்கி சொல்லுது, உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன, எங்களை வேதனைப்படுத்தாதிரும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டதாம் பிரியமானவர்களை. இதே சம்பவம் மத்தேயு சுவிசேஷத்துல காலம் வர்றதுக்கு முன்னாடி எங்களை வேதனைப்படுத்தவா இங்கு வந்தீரு அப்படின்னு ஆண்டவரை நோக்கி அது கேக்குது பாருங்க. பிரச்சனை நம்மை தேடி வந்தாலும் சரி, நம்ம போகிற இடத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் ஜெயிக்கிறவர்கள் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிற கூட்டம் தான் பிரியமானவர்களே. ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கடைசி நொடியில ஆண்டவராகிய கர்த்தர் எல்லாவற்றையும் தலைகீழாய் மாற்றி உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். ஆனபடினால இப்ப ஏற்பட்ட ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினால கட்டாயம் நாம் ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெயத்தை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.